வழக்கறிஞர் செருப்பை எடுத்து வீசியிருக்கிறார். சனாதனத்தை அவமதிப்பதை இந்தியா பொறுத்து கொள்ளாது, சகித்துக் கொள்ளாது என்று கூச்சலிட்டிருக்கிறார். புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கை வழியில் வளர்ந்தவர் இன்றைய இந்திய தலைமை நீதிபதி BR Gavai அவர்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களோடு மக்கள் பணி ஆற்றிய RS Gavai அவர்களின் வாரிசாக இருக்கும் BR Gavai அவர்கள் சனாதன சக்திகளுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கிறார் என்பதை இந்த சம்பவம் உறுதிப்படுத்துகிறது. இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது. அவரை தற்போது கைது செய்திருக்கிறார்கள் என்றாலும் அவருடைய வழக்கறிஞர் தகுதியை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும். இடைக்காலமாக தடை விதித்திருக்கிறது பார் கவுன்சில். அவருடைய வழக்கறிஞர் தகுதியை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும். அவரை ஊப்பா சட்டத்தின் கீழ் சிறைப்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது. சனாதனம் நாடெங்கிலும் தலைவிரித்தாடுகிறது என்பதற்கு இதைவிட வேறு சான்று தேவையில்லை. ஜனநாயக சக்திகள் விழிப்பாக இருக்க வேண்டும். நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு, அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவதற்கு, ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு என்று இந்த நேரத்தில் நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அறைகூவல் விடுக்கிறேன்.